கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென். நம்ம நல்லா இருக்கிறோமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருமே கேட்கறது உண்டா? பார்த்தா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா பிரதர்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நல்லா நம்ம நல்லா இருக்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை விட ஒரு விசுவாசி ஒரு விசுவாசியை பார்த்து நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிற கேள்வியை விட, சிஸ்டர் நீங்க நல்லவருக்குள்ள இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களாங்கிற கேள்வி வேற, நல்லவருக்குள்ள இருக்கீங்களா, நல்லவரோட இருக்கீங்களா அந்த கேள்வி வேற. ஆனா பெரும்பாலும் நம்ம எதை கேட்கறதே கிடையாது. சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா, பிரதர் நல்லா இருக்கீங்களா? நான் என்ன கேட்டா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லவருக்குள்ள இருக்கீங்களா சிஸ்டர்? நல்லவருக்குள்ள இருக்கீங்களா சிஸ்டர்? வாழ்க்கையில அசம்பாவிதம், பாதகம், நெகட்டிவ், தீமை, கெடுதல், கசப்பு வந்தது சிஸ்டர், ஆனா நல்லவருக்குள்ள இருக்கீங்களா? நல்லவரோட இல்லாதவனுக்கும் கூட, நல்லவருக்குள்ள இல்லாதவனுக்கு கூட உலகத்துல என்ன நடக்குது? நல்லது நடக்குது. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அம்பானி, சரவணா ஸ்டோர் இருக்கிறாங்க. நல்லவரோட இருக்கிறாங்களா? நல்லவருக்குள்ள இருக்கிறாங்களா? ஆனா என்ன நடக்குது? நல்லது. அதனால நல்லது நடக்கிறதுக்காகவும் இல்லை, நல்லது நடக்கிறதுனாலையும் இல்லை, ரெண்டுமே அர்த்தம் வேற. நல்லது நடக்கணுங்கிறதுக்காகத்தான் பிரதர் நான் நல்லவருக்குள்ள இருக்கிறேன் அப்படி இல்லை, நல்லது நடக்கிறதுனால நான் நல்லவருக்குள்ள இருக்கேன் பிரதர் அப்படியும் இல்லை. நல்லவருக்குள்ள இருக்கணும், அதான் கரெக்ட். அது நடக்குது நடக்கல ரெண்டாவது. ஆனா நல்லவருக்குள்ள நான் இருக்கணும், நல்லவரோட இருக்கணுங்கிறதான் சப்ஜெக்ட், அதான் மேட்ரு. ஆமென். அப்ப ஆராதனை ஆரம்பத்துல என்னத்தை பேசினார் ஆண்டவர்? எதை பேசினாரு ஆராதனை தொடக்கத்துல? மட்டும் ஊழியத்தை குறித்து பேசினார். சரிதானா? ரீகால் பண்ணலாமா மறுபடியும்? ஃபைவ் மினிட்ஸ். என்னது சொல்லுங்க பார்ப்போம்.
ஆவியில் அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். இது பைபிள்ல இருக்கா? இருக்கு. இருக்கா? எந்த புத்தகத்துல இருக்கு? ரோமர்ல. யார் எழுதுனா? பவுல் இதை எழுதுனார். கர்த்தருக்கு நாம ஊழியம் செய்யணும் அப்படிங்கிற அந்த வார்த்தை ரகசியமா பிரசித்தமா? பிரசித்தம், வெளியரங்கம். ஏன் ஏன் பிரசித்தம் வெளியரங்கம் சொல்றோம்? அது பைபிள்ல வசனமா இருக்கு, அது பைபிள்ல ரைட்டிங்ல இருக்குது. சரி சரி, ரகசியம் என்ன? நம்பர் ஒன், அவர் நமக்கு ஊழியம் செய்யாம நாம அவருக்கு ஊழியம் செய்ய முடியாது. நம்பர் டூ, அவர் நமக்கு எந்த அளவுக்கு ஊழியம் செய்கிறாரோ அந்த அளவுக்கு தான் நாம அவர் செய்கிற ஊழியத்தின் அளவு. நம்பர் த்ரீ, நம்மளை குறித்த கனவு தேவன்ட்ட எந்த அளவு இருக்கோ அந்த அளவு தான் அவர் நமக்கு ஊழியம் செய்வார். ஊழியத்தின் அளவு அதுதான். Number three. Number four, கர்த்தருக்கு ஊழியம் செய்யறதுனா என்னது? நம்பர் ஃபோர், தேவனை அறியாத, மெய் தெய்வத்தை அறியாத, சத்தியத்தை அறியாத மக்களை, ஜனங்களை, மனிதர்களை மெய்யான தெய்வத்துக்கு உள்ள கொண்டு வர்றது, சத்தியத்துக்கு உள்ள கொண்டு வர்றது. அப்புறம் ம் கொண்டு வந்த ஜனங்களை தேவனுக்கு நேர நடத்துறது. நம்பர் டூ. மூணாவது, அவருக்கு பிடிச்ச மாதிரி, அவர் எதிர்பார்க்கிறபடி, அவருக்கு பிரியமானபடி, அவர் விருப்பத்தின்படி நாம வாழ்றது. இது என்னது? கர்த்தருக்கு நாம செய்கிற ஊழியம். ஒருவன் கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும்னா அந்த வேர்டு வந்தோடனே பளிச்சு நடிக்கணும். இந்த மூணு ரகசியம். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் சொன்னார்னா அந்த நாலு ரகசியம் பளிச்சு நடிக்கணும். அதனாலுமே அப்படி வரணும். போய் நோட்ல கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் ரோமர் அப்படி போட்டு இந்த பாயிண்ட் அப்படி எழுதுங்க. எப்பயும் மெமரியில இருக்கணும். ஆமென்.
அப்போஸ்தல நடவடிக்கைகள் பதினெட்டாம் அதிகாரம் எட்டு முதல் பதினொன்னு. ஜெப ஆலய தலைவனாகிய கிறிஸ்பு என்பவன் தன் வீட்டார் அனைவரோடும் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவனானான். அவன் யாரு? பேர் என்ன? கிறிஸ்பு. கிறிஸ்பு அவர் என்னவா இருந்திருக்கிறாரு? ஜெப ஆலய தலைவனா இருந்திருக்கிறாரு. அப்ப ஜெப ஆலய தலைவனா இருந்தா இவர் யாரு? இஸ்ரவேலன். அவன் ஒரு யூதன். வேற யாரையுமா வேற யாரையுமா போடுவாங்க? சர்ச்சுக்கு பாஸ்டரை கிறிஸ்டினா போடுவாங்களா, ஹிந்துவா போடுவாங்களா? சர்ச்சுக்கு பாஸ்டரை கிறிஸ்டினா போடுவாங்களா, நாத்திகனை போடுவாங்களா? யாரு போடுவாங்க? யாரை போடுவாங்க? அப்ப ஒரு ஜெப ஆலயத்தலைவனுக்கு தலைவனா யாரை போடுவாங்க? யூதனை போடுவாங்க. இஸ்ரவேலனை தான் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அப்ப ஒரு இஸ்ரவேலன். இப்ப இஸ்ரவேலன் கர்த்தரை தெய்வமா வணங்குவானா, வேற யாரும் வேற யாரையும் தெய்வமா வணங்குனானா? கர்த்தரை தெய்வமா வணங்குனான். ஓகே, கர்த்தரை தெய்வமா வணங்குனா அந்த ஜெப ஆலயத்தினாகிய கிறிஸ்து என்ன எழுதப்பட்டிருக்கு கடைசியா? கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவனான. இது எப்படி? ஏற்கனவே கர்த்தரை தான் தெய்வமா வணங்கிட்டு இருக்கிறான். இப்ப எப்படி கர்த்தரிடத்தில் விசுவாசமானான்ட்டு புதுசா எழுதுறாங்க? என்ன அர்த்தம்? ஜீசஸ தேவகுமாரன்ட்டு அக்செப்ட் பண்றாரு. ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தில் பிதாவானவர் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதல் ஜீசஸ். ஜீசஸ் தான், ஜீசஸ் தான் அவரு அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ற இடம் தான் அந்த விசுவாசமானது. விசுவாசமாகிறான் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவனானான். சரி, அடுத்து கொரிந்தியரில் அநேகரும் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். அடுத்து ராத்திரியிலே கர்த்தர், அதான் சப்ஜெக்ட். ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி நீ பயப்படாமலும் பயப்படாமல் பேசு. அப்பெல்லாம் பவுலு பயந்துருக்கு. பதற்றம், நடுக்கம், ஒருவித தடுமாற்றம். ராத்திரியிலே பவுலுக்கு கர்த்தர் தரிசனமாகி நீ பயப்படாமல் பேசு, நம்பர் ஒன். அப்புறம் மௌனமாயிராதே, நீ பேசு, ஆனா எப்படி பேசு? பயப்படாம பேசு, மௌனமா இருக்காத. அப்புறம் அடிக்கிறார் பாருங்க பாயிண்ட, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். நீ பேசு பவுலே, நீ பேசு, மௌனமா இருக்காத பவுலே, ஏன் பயப்படுற? நான் எவ்வளோ பெரிய ஊழியத்தை பண்ற பவுலுக்கு ஒரு சின்ன வார்த்தை தேவைப்படுது. பயப்படாத பவுலே, நான் உன் கூட இருக்கிறேன். விசுவாச ஜாம்பவானுக்கும் அவர் வாயை திறந்து இந்த வார்த்தையை சொன்னாதான் பலன். அவர் சொல்லணும். விசுவாச ஜாம்பவான் எவ்வளவு பெரிய விசுவாசத்துல வல்லவனா இருந்தாலும் தலைவர் உள்ள நுழைஞ்சி நான் இருக்கேன்டான்னு சொன்னாதான் அவனுக்கு தைரியம். இதெல்லாம் போச்சு, புஷ்ஷுன்னு ஆயிரும். அதான் சொல்றேன், அவர் நமக்கு ஊழியம் செய்யாம நாம் அவருக்கு ஊழியம் செய்ய முடியாது. தெளிவா சொல்றேன் நான், முடியாது, முடியாது. ஆமென் சொல்லுங்க. அப்ப பவுல் செஞ்ச ஒவ்வொரு ஊழியத்துக்கு பின்னால யார் ஊழியம் செஞ்சிருக்கா பவுலுக்கு? அவர் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் மறைஞ்சு கிடக்கு பைபிள்ல, வெளியே இல்ல. பவுல் ஒரு ஊழியத்தை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா பவுலுக்கு ஒருத்தர் சக்சஸ்ஃபுல்லா ஊழியம் பண்ணியிருக்கிறாரு. It's a secret, சான்ஸே இல்ல. தலைவர் தலையிடலைன்னா நாம உலகத்துல தலை எடுக்கவே முடியாது. தலைவர் நம்ம வாழ்க்கையில தலை இடல அப்படின்னா நாம் அந்த உலகத்துல தலை எடுக்க முடியாது. ஆமேனா இல்லையா? ஆமேன். சரி, பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். அப்புறம் ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. வைக்கிறாரு பாருங்க ஒரு ரகசியத்தை. இந்த எந்த பட்டணத்தில்? கொரிந்து பட்டணத்தில். இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். அப்புறம் இதை கேட்ட பவுல் ஒரு வருஷமும், எத்தனை வருஷம் அப்படின்னா ஒன்றரை வருஷம். ஒன்றரை வருஷம் தங்கி என்ன பண்ணாரு? உபதேசத்தை பண்ணினார். சரி, அப்படி என்னை கவனிங்க, நோட்ஸ் எடுக்கல, அப்படி பேசுறேன் கவனிங்க. ராத்திரிக்கு பவுல் தரிசனமாகி இந்த வேர்ட்ஸ் எல்லாம் பாஸ் பண்றாரு. அவரு அவரு பாஸ் பண்ண வார்த்தைகள்ல ஒரு என்னை ரொம்ப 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 எப்பயுமே டச் பண்ண ஒரு வார்த்தை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. எல்லாரும் சொல்லுங்க, உண்டு. ரொம்ப டச் பண்ண வார்த்தை. யோவான் பத்துக்கு இதுக்கு சம முடிச்சிருக்கு. அவர் என்ன தைரியப்படுத்தினார் வச்சாரு, ஆனா அந்த வேடாடி உள்ள விட்டு எடுத்தாரு. இந்த பட்டணத்தில் அநேக ஜனங்கள் உண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டுன்னா என்ன அர்த்தம்? யார் சொல்றது? ரெண்டு ஒன்னா வேற வேறயா? வேற வேற. எப்படி சொல்றீங்க வேற வேறன்ட்டு? இந்த பட்டணத்தில் அநேக ஜனங்கள் உண்டுன்னா என்ன அர்த்தம்? இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டுன்னா என்ன அர்த்தம்? என்ன சொல்றாரு? இதான் வசனத்தை தியானிக்கிறது. எப்படி எப்படி சொல்றீங்க வேற வேறன்ட்டு? யார் சொல்றது சொல்லுமா? இல்ல, ஃபர்ஸ்ட் என்ன செகண்ட் என்ன? இந்த பட்டணத்தில் அநேக ஜனங்கள் உண்டுன்னு பவுல் பவுல்ட்ட அவர் பேசியிருந்தா அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்குன்னு போட்டு பேசுனா என்ன அர்த்தம்? ம் அதாவது இந்த பட்டணத்துல எனக்கு அநே இந்த பட்டணத்துல அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அது எத்தனை ஓட்டுன்னு கணக்கு கேட்குது, அவ்வளவுதான். இந்த பஞ்சாயத்துல நிறைய மக்கள் தொகை இருக்காங்கப்பா, ஓட்டு நிறைய இருக்கு, மக்கள் அதிகம். மற்ற பஞ்சாயத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த பஞ்சாயத்துல மக்கள் எண்ணிக்கை அதிகம். இதுதான் முதல் அர்த்தம். ஆனா அவர் என்ன சொல்றாரு? இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டுங்கிறாரு. அப்பல என்னை நம்புகிறவர்கள், என்னை ஏற்றுக்கொள்கிறவர்கள், என் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கிறவங்க, எனக்கு மரியாதை கொடுக்கிறவங்க எத்தனை பேரு? எத்தனை பேரு? அநேக ஜனங்கள். பவுலு பயப்படாத பவுலே, எதிர்ப்பு கண்டு பயப்படாத பவுலே, யாரும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களா பயப்படாத பவுலே, யாரும் சபைக்கு வர மாட்டேங்கிறாங்களா பயப்படாத பவுலே, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. நீ பேசு, மௌனமாயிராத, மௌனமாயிராத. அநேக ஜனங்கள் உண்டு. பட்டணத்துல அநேக ஜனங்கள் உண்டு நான் சொல்லல, பட்டணத்துல ஏன் ஆளே இருக்கு.
ஆமென் சொல்லுங்க. ஆனா இது யாருக்கு தெரியாது? பவுலுக்கு தெரியாது. ஊழியம் பண்ற பவுலுக்கு தெரியாது. ஆனா யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? ஊழியம் பண்ண வச்ச கர்த்தருக்கு இது தெரியுது. அதனாலதான் பவுலே பவுலே உன்னை நான் கொரிந்து பட்டணத்துல உட்கார வச்சேன். எதனால? எதனால? அநேக ஜனங்கள் உண்டு எனக்கு, அவங்கள கேட்ச் பண்ணணும், பிடிக்கணுங்கிறதுக்காகத்தான் பவுலு உன்னை கொரிந்துல வச்சேன். நீ பயப்படாத, தைரியமா இரு. ஆமென் சொல்லுங்க. கவனிங்க, இந்த பட்டணத்துல எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு அப்படின்னா அவனுக்கு, எதிரிக்கு, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு கர்த்தர் பிராமிஸ் பண்றாரு. அப்படின்னா எதிரிக்கு என்ன அர்த்தம்? கொஞ்சம் ஜனங்கள். நீ ஏன் பவுல பயப்படுற? அடிக்கிறாங்க வைக்கிறாங்கன்ட்டு. அநேக ஜனங்க எனக்கு இருக்கு பவுலு, அவனுக்கு கொஞ்சம் தான் பவுலு. நீ ரெண்டு பேரும் ஏத்துக்காத பார்த்து பயப்படாத, பத்து பேர் ஏத்துக்கு ரெடியா இருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு புரியுது? நீ ரெண்டு பேரும் ஏத்துக்கலையே அப்படின்னு சோர்ந்து போகாத, பத்து பேர் ஏத்துக்கு ரெடியா இருக்கிறான், வெயிட் பண்ணு. பவுலு பேசு, மௌனமாயிராத, நான் உன் கூட இருக்கிறேன். ஏன் தெரியுமா? இந்த பட்டணத்துல எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு, உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். தெரிஞ்சுதான் உனக்கு வச்சேன் நான். நீ பாட்டுக்கு போயிடாத வேற ஊருக்கு, இங்கே இரு, இங்கே இரு. ஆமென் ஆமென் சொல்லுங்க. அப்ப நல்லா புரிஞ்சுங்க, பவுல் ஊழியம் பண்ணாரு. ஆனா பவுல் ஏன் ஊழியம் பண்றான்னு தெரியாம ஊழியம் பண்ணாரு. அப்படிதான் பண்ணியிருந்தாரு தேவன். ஒவ்வொன்றா சொல்றாரு, எதுக்கு இப்ப எதுக்கு கொரிந்து பட்டணத்துக்கு வந்த? என் ஜனங்களை பிடிக்கணும், அதுதான், போகாத. அவ்வளவு பெரிய பவுலுக்கும் என்ன சொல்ல வேண்டியிருக்கு? தட்டி கொடுத்து கட்டி எழுப்ப வேண்டியிருக்கு. கட்டப்பட்ட மாளிகைக்கு ஒரு கட்டு, ஒரு கட்டு தேவைப்படுது. ஸ்ட்ராங்காரு, ஆடாத. அம்மை. சரி, இது இது ஒரு இது ஒரு செட்டு. இதுல மறைஞ்சிருக்கிற இன்னொரு சக்தி என்ன, ரகசியம் என்ன? இப்ப ஒரு பட்டணத்துல அவருக்குன்னு உரிய மக்கள் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். அதத்தான் ஜீசஸ் பத்தாம் அதிகாரத்துல யோவான்ல என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்குன்னு. ஆமென். அப்ப இந்த அந்த யோவான் பத்தை வச்சு இந்த வசனத்தை யாரு கன்வெர்ட் பண்ணி சொல்றது கரெக்டா? இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு, இது எப்படி சொல்றது? இது எப்படி சொன்னா கரெக்டா இருக்கும் யோவான் பத்தின் படி?
ம். வேற வேற நல்லா அழகா நல்லா தான் இருக்கு இன்னும். இந்த பட்டணத்தில் என் ஆடுகள் அநேகம் உண்டு. எனக்கு அநேக ஜனங்கள் உண்டுங்கிற வார்த்தையை யோவான் பத்தின் படி இங்க பேசணும். என் ஆடுகள் அப்படி உரிமையா பேசணும். ஏன்? அது என்ன நம்பும், நான் சொல்றதை கேட்கும், என் செய்தி அதை நம்புண்டா, வரும்டா. ஏ, நான் நன்மையே செய்ய லேட்டானாலும் அது கொஞ்சம் நம்பிட்டு இருக்கும்டா, நம்புடா. அது இதெல்லாம் அவர் பார்த்து வச்சிருக்கிறாரு. என் ஆடு என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், என் மந்தையின் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், அது என் ஆடு. அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த பட்டணத்துல என் ஆடுகள் அநேகம் உண்டு. ஆமென். அப்ப அவர் ஆடுகளை பிடிக்கிறதுக்காக தான் பவுலை கொண்டு போறாரு. ஆமென். அவருடைய ஆடுகளுக்கு அவருக்கு இல்லாத அக்கறையா பவுலுக்கு இருந்துற போது, கேள்வியை புரிஞ்சுக்க, அவருடைய ஆடுகள் மேல அவருக்கு இல்லாத அக்கறையா பவுலுக்கு இருந்துற போது இருக்குமா? இருக்காது. பவுலுக்கே இது முதல்ல தெரியாது. கர்த்தர் தான் சொல்றாரு, என் ஆடுகள் அங்க இருக்குடா படே. ஆமென். அப்ப யோவான் பத்துல ஜீசஸ் பேசுனது உண்மையா பொய்யா? அப்ப என் ஆடுங்கிற டாபிக் பொய்யா உண்மையா? ஆமென். இந்த வஞ்சுவாஞ்சேரியில இந்த தொழுவத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் அதான் எனக்கு. என்கிட்ட தான் சொன்னார், ஆண்டவரே எங்க தொழுவத்தை ஸ்டார்ட் பண்ண போறீங்க? இங்க. ஒய் ஆண்டவரே, இந்த பட்டணத்துல எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. இதைத்தான் சொன்னார். எதை சொன்னாரு? இதைத்தான் சொன்னார். என் ஆடுகள் இந்த பட்டணத்துல இருக்கிறாங்க, நான் அவங்கள கூப்பிடணும், என் சத்தத்தை அவங்க காதுல விழ வைக்கணும். இங்கதான், இங்கதான். ஆனா அப்படி ஒன்னும் தெரியல ஆண்டவரே. பயப்படாமல் பேசு, மௌனமாயிராத, நான் உன் கூட இருக்கிறேன். பேசு, நீ பேசு, நீ பேசிட்டே இரு, நடத்திட்டே இரு, என் ஆடுகள் வருவார்கள், வருவார்கள். ஆமென். அப்ப என் ஆடுகள். அப்ப என்ன பிளான் அப்படின்னா, ஊழியங்கிறது அவர் ஆடுகளை வலை போட்டு பிடிக்கிறது, மேய்ச்சல் காட்டி கூப்பிட்டு இழுக்கிறது, வா வா வான்னு. இதுதான் ஊழியமே. அதுதான் பண்ணிட்டு இருக்கிறார் அவர். அவர் ஆடுகளை பார்த்துட்டாரு, இழுக்கிறார். ஆமென்.
அவர் ஆடுகளை அவர் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனால் முடியாது. பயப்படவே கூடாது, பயப்படவே கூடாது. ஐயோ மறுபடியும் இந்துவா போயிடுவாங்களோ, ஐயோ மறுபடியும் சாமி ஆடிடுவாங்களோ, மறுபடியும் கொட்டடிச்சா மயங்கிருவாங்களோ, ஐயோ மறுபடியும் திருநீர் எடுத்து பூசிடுவாங்களோ, ஐயோ ஐயோ அந்த பேச்சை கேட்டு போயிடுவாங்களோ, இவங்க பேச்சை கேட்டு போயிடுவாங்களோ, ஆ இன்னும் நடக்காது. கேரண்டியா சொல்றேன், ஒண்ணும் நடக்காது. ஆமென். ஆடே நினைச்சாலும் திருநீர் பூச முடியாது, ஆடே நினைச்சாலும் சாமி ஆட முடியாது, கேரண்டி. உத்தரவாதமா பேசுறேன் நான், முடியாது. அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவனால் முடியாது. ஆமென். அப்ப ஆடுகள் டாபிக் புரியுதுங்களா? இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. அப்ப என்ன அர்த்தம்? என் ஆடுகள் இந்த பட்டணத்துல நிறைய இருக்கு. அப்ப என் ஆடுகள்ட்டு பிரிக்கிறார் பாருங்க. அங்க பட்டணத்துல ஜனங்கள் இல்லடா, எனக்கு அநேக ஜனங்கள் உண்டுடா. ஆமென். அவர் ஆடுகள் மேல அவருக்கே அக்கறை இல்லைன்னா அவர் ஆடுகளுக்கு எப்படி அது மேல அக்கறை இருக்கும்? அவர் ஆடுகள் மேல அவருக்கே அக்கறை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு. அந்த ஆடுகள் மேல அதுகளுக்கு எப்படி அக்கறை இருக்கும்? இருக்குமா இருக்காதா? கேள்வி. ம்? இருக்கும், இருக்கும், இருக்காது. இங்க அவருக்கே அக்கறைனா இதுகளுக்கு எப்படிங்க அக்கறை அக்கறை இருக்கும்? புரியுதுங்களா? அவருக்கு அக்கறை இருந்ததுனாலதான் யாரு மேல, அவர் ஆடுகள் மேல அவருக்கு அக்கறை இருந்ததுனாலதான் அக்கறையே இல்லாம சுத்தின அவருடைய ஆடுகளை பவுலை வச்சு பிடிக்க போட்டார் கொரிந்தியர்ல. அது அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஆனா யாருக்கு அக்கறை இருக்கு? அவருக்கு. அவருக்கு அக்கறை இருந்ததுனாலதான் பவுலுக்கும் தெரியாது, அந்த ஆடுகளும் தெரியாது, பவுலுக்கும் தெரியாம அந்த ஆடுகளும் தெரியாம தேவன் ஒர்க் பண்ணினார். அநேக ஜனங்கள் இருக்கு, அக்கறைடா, ஒண்ணு கூட மிஸ் பண்ண மாட்டேன், ஒரு ஆடை கூட விட மாட்டேன், முடியாதுடா பவுலே, கம்ப்ளீட்டா எல்லா ஆடையும் நான் வாசல் பண்ணண்டா, அப்பதான் நீ அடுத்த ஊருக்கு போண்டா போடா. இதுதான் அக்கறை. அப்படின்னு சொல்லுங்க. அப்ப அவர் அவர் ஆடுகள் மேல அவருக்கு இல்லாத அக்கறையா அவர் ஆடுகளுக்கு இருந்துற போது இருக்காது. நம்பர் ஒன், அவருக்கு இல்லாத அக்கறையா நம்ம மேல நமக்கு இருந்துட போகுது?
இருக்குமா? இருக்காது. அவருக்கு இல்லாத அக்கறையா அவருடைய ஆடுகள் மேல அவருடைய ஊழியனுக்கு இருந்துட போது? பவுலுக்கு இருந்துச்சா? இருந்துட போது? அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? ஊழியனே நீ ஏன் பயப்படுகிறாய்? அவருடைய ஆடுகளே ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் பயப்படுறீங்க? அவருக்கு இல்லாத அக்கறையா உங்களுக்கு இருந்துற போது? இல்ல அவருக்கு இல்லாத அக்கறையா உங்க மேல எனக்கு இருந்துற போது? வாய்ப்பே இல்லையே. ஆமென். அவருடைய ஆடுகளுக்கு அதுக்கு மேல இருக்கிற அக்கறையை விட அதுக்கு மேல அவருக்கு அக்கறை ஜாஸ்திங்கிறத ஒத்துக்கிறவங்க சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். உண்மைதானே? நம்பர் டூ, இந்த ஒரு சத்தியம். ரெண்டாவது, நான் அவர் ஆடு, நான் அவருடையவன். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது. நான் அவருடைய ஆளு, நான் அவருடைய மனுஷி, நான் அவருடைய மனுஷன், நான் அவருடைய நபர், நான் அவருக்கு உரியவன், நான் அவருடைய ஆடு. நம்பர் டூ, முதல்ல என்ன சொன்னேன்? அவர் ஆடுகளுக்கு அதுகள் மேல இருக்கிற அக்கறையை விட அதுகள் மேல அவருக்கு இருக்கிற அக்கறை ஜாஸ்தி. இப்படி சொல்றேன் பாருங்க, என் மேல எனக்கு இருக்கிற அக்கறையை விட என் மேல அவருக்கு இருக்கிற அக்கறை ஜாஸ்தி. என் மேல எனக்கு இருக்கிற அக்கறை, பாசம், உறுத்து, கவனம் இந்த அளவை விட என் மேல அவருக்கு இருக்கிற உறுத்து, கவனம், அக்கறை, பாசம் ஜாஸ்தி. எனக்கு பத்து பர்சன்ட்னா அவருக்கு நைன்டி பர்சன்ட் இருக்கு. யார் மேல? என் மேல. என் மேல எனக்கு மட்டும் பாசம் இருக்குன்னு சொல்ல வரல, என் மேல இன்னொருத்தருக்கு பாசம் இருக்கு. யாருக்கு? படைச்சவருக்கு. நம்பர் ஒன், என் மேல எனக்கு இருக்கிற பாசத்தின் அந்த அளவின்படிதான் அவர்கிட்ட இருக்குன்னு நான் சொல்ல வரல, எக்ஸ்ட்ராவா இருக்கு. இதை நம்புறீங்களா? ஒத்துக்கிறீங்களா? முதல் சத்தியம். இதை புரிஞ்சுக்கிட்டு நான் அவருடைய ஆடாக இருக்கிறேன், இது ரெண்டாவது சத்தியம். இந்த ரெண்டு அண்டர்ஸ்டாண்டிங்கும் ரெண்டு புரிதலும் யார்கிட்ட இருக்குதோ அவங்க துவண்டே போக மாட்டாங்க, பிரிந்து போக மாட்டாங்க. எவ்வளவு நெருக்கத்திலையும் எந்திரிச்சு வெளியே வருவாங்க, எவ்வளவு ப்ரெஷர்லையும் வெளியே வருவாங்க, பொத்துட்டு வெளியே வருவாங்க. எந்த சத்தியம் தெரிஞ்சா? ஜாஸ்தி பாரு, விடு விடு, இப்ப என்ன வந்துட போகுது, விடு, ஜாஸ்தி அக்கறை ஜாஸ்தி விடு. சரி, அவர் ஆடுகளுக்கு அக்கறை ஜாஸ்தி, நீ நான் அவருடைய ஆடு. இந்த ரெண்டுலயுமே அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டா இருக்கணும். இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? ஜெயிப்பார்கள். ஆமீன் சொல்லுங்க.